பே அப்படிங்களா தேங்க்யூ பிரதர் ஆனால் என் வாயை கிளறுவாங்க ப்ரதர் வேணும்னே பேக் கம்மந்து போட்டு டென்ஷன் பண்ணுவாங்க நான் ஒழுங்காக தான் பேசுகிறேன் நம்ம வாயை கிளறினா நம்ம எதோ ஒன்று கேட்க வேண்டி தருவோம் கரெக்டாக இல்லையா நம்மளாம் யார் உம்புக்கு தும்புக்கு போகிறதில்லை தட்டி விடு செது விடு அதிகமாக சொன்ன டைலாக்னா மகி கரெக்டாக சொன்னீங்க ராம்ராஜு பிரதர் கரெக்ட் தர்மம் நீங்களாம் எங்கே இருக்கீங்க ஆயக்கா முத் மருது பாப்பா நீங்களாம் எங்கே இருக்கீங்க ராமராஜு பிரதர் ஃபேக் பயிலாக வராங்க எஸ்ஐ சார் பூரா பயிலும் ஃபேக் லைக் போடாதவங்களாம் போடாதவங்கலாம் நம்ம லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க ஆட்டோமேட்டிக்காக லைவ் விழுந்துடும் ரொம்ப கஷ்டப்படாதீங்க ஆனால் லைக் போட்டு தான் ஆகணும் போட்டுருணுப்பா காதல் கண்ணன் மகிழ்ச்சி காஞ்சிபுரம் சிஸ்டர் காஞ்சிபுரம் தனியாக நாங்கள் காஞ்சிபுரம் வந்தது இல்லை பிரதர் தனியா மீன்ஸ் எதுக்கும் யாரையும் பார்க்க அந்த மாதிரி நாங்கள் காஞ்சிபுரமே வந்ததில்லை எங்கே ஒரு விழுப்புரம் போயிருக்கோம் திருவண்ணாமலையும் பஸ் தான் போயிருக்கோம் ஏன்னா நாங்கள் வேற ஒரு ஊருக்கு போவோம் அந்த ஊருக்கு போகிறதுக்கு அங்கே போய் தான் போவோம் எங்கள் ஆத்துக்காரரும் போனதில்லை காஞ்சிபுரம்லாம் பிரியங்கா கேடு உங்கள் அம்மா போய் கேள்ப்போ ஹாய் கார்த்தி ஹாய் வணக்கம் கோபி ஏன்டா நீங்கள்லாம் ஃபேக் கேடீங்களா உங்களெல்லாம் எப்படி தான் பெற்றுருப்பாங்க உங்கள் அம்மா எனக்கு ஒன்றும் புரியலையே மனுஷ ஜென்மே இல்லைடா மானங்கட்டை கமலாட்டுங்களா ஆமாம் பிரதர் கரெக்டாக சொன்னீங்க அங்கே ஃபேமஸ் அந்த கோவிலை கேள்விப்பட்டிருக்கேன் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் வரணும் ஒரு நாள் ஏங்க எங்கள் வீட்டில் நாலு பப்பீஸ் இருக்குது விட்டுட்டு வ வர முடிய மாட்டேங்க பிரதர் ஸோ எங்கள் வீட்டுக்கார் ஒரு நாள் கூட இங்கேயும் இருக்க மாட்டாங்க காலையில் போனால் ஈவினிங் மதியமே வீட்டுக்கு வந்துடணும் ஏன்னா குட்டீஸ் தனியாக இருப்பாங்க தனியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க ஸோ தான் ஃப்ரெண்ட் ஓகே எனிவே எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க சச்சி ஹாய் வணக்கம் சச்சே பிரதர் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களாப்பா சென்னை நீங்கள் அந்த ஒரு பாப்பா சரவணன் தம்பி நல்லா இருக்கீங்களா ஐடியா ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த லைவுக்கு லைக் பண்ணலாம் லைக் போட்டிருங்க ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள் பிடிச்சிருந்தா அதில் எல்லாத்துக்கும் லைக் பண்ணி நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள் பேட் கமெண்ட் போடாதீங்க அப்புறம் நானும் பேசுவேன் சாப்பிட்ணும் ராமராஜ் பிரதர் நீங்கள் சாப்பிட்டீங்களா புரியல தண்டை சிறப்பு என்னது அங்கே நாலு இப்போ பதினாறு ப்ளஸ் நாலு கொப்பீசம் அவ்வளோ பப்பி இப்படி வளர்க்குறீங்க கோயம்புத்தூர் அப்படிங்களா வரலட்சுமி சிஸ்டர் ஓகே அண்ணின்றது அடுத்த அம்மாவுக்கு சமம் கரெக்டுங்க தானே கண்ணன் ஹாய் அக்கா பாபு ஹாய் அக்கா மாமா சரண்யா சாப்பிட்டியா டான் ஹாய் மில்லனா உங்கள் பேர் மில்லனா ஹாய் மாமிண்ணா சாப்பிடணுண்டா இனிமேல் இன்னும் சாப்பிடுடா ஸோ ஒரு பத்து நிமிஷம் போடலான்னு பார்த்தேன் நான் பேசிகிட்டுருக்கேன் இந்த இப்போ க்ளோஸ் பண்ணிவிடுவேன் நைட் வருவேன் நைட்டு வாங்க ஏன் நேற்று லைவ்லாம் வரவே இல்லை ஏன் வர